ஒன் டேல மேக்கப் கற்றுக்கிறதுக்கும் 1 month master class கற்றுக்கிறதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? ஸோ நம்ம ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னா இதில் எது கற்றுட்டா நமக்கு ஓகேவா இருக்கும்? ஏன்னா என்கிட்ட சில பேர் வந்து நான் வந்து ஒன் Day Makeup class முடிச்சேங்க, இப்போ நான் மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கேன், ஆன்லைனில் முடிச்சுட்டு மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கேன் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஆக்சுவலி இந்த one day class, one day online class இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்காகனா நம்மளோட ஸ்கில்லை அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ மேக்கப்பில் புதுசு புதுசாக என்ன டெக்னிக் வந்திருக்கு, என்ன ப்ராடக்ட் லான்ச் ஆயிருக்கு, ஸோ இதை வந்து ஒருத்தங்கிட்ட இருந்து நம்ம லேர்ன் பண்ணுறதுக்கு தான் இந்த ஒன் டே கிளாஸஸ் எல்லாம். நீங்கள் வந்து ஒரு பிகினராக இருந்து இல்லை நீங்கள் ஆல்ரெடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி முடிச்சிட்டீங்க, இப்போ அதெல்லாம் இல்லை, ஃப்ரெஷ்ஷாக வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கிற ஒர்க் எல்லாமே மேக்கப்பில், ஹேர் ஸ்டைலில், சாரி ட்ரேப்பிங்கில், ஃப்ளார் மேக்கிங்கில், ஸோ இந்த மாதிரி எல்லாமே ஒரு பிரைடல் ரிலேட்டடாக இருக்கிற எல்லாமே இன்னைக்கு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் பண்ணிட்டு சூப்பராக ஒரு பிஸ்னஸ் பண்ணி நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டியது மாஸ்டர் கிளாஸ் தான். எஸ், நம்மளோட அப்கமிங் மாஸ்டர் கிளாஸ் பார்த்தீங்கன்னா கம்மிங் 18, அதாவது நவம்பர் 18ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆல்மோஸ்ட் சீட் எல்லாமே பார்த்தீங்கன்னா புக் ஆயிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு சீட் மட்டும் அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த கிளாஸ்ல நாங்கள் என்னென்ன சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா 10 மேக்கப், அதில் வந்து ட்ரெடிஷ்னல் லுக், முகூர்த்தம், ரிசப்ஷன், அந்த மாதிரி லுக்கில் டிஃப்ரென்ஸும் காட்டுறோம். முக்கியமாக டெக்னிக் நிறைய சொல்லி கொடுக்குறோம், ப்ராடக்ட் நிறைய சொல்லி கொடுக்குறோம், இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸ் எல்லாமே சொல்லி கொடுக்குறோம், அஃபோர்டபுள் ப்ரைஸில் என்ன வாங்கலாம்னு சொல்லி கொடுக்குறோம். ஸ்கின் டைப்க்கு இப்போ நல்ல ஃபேர் ஸ்கின் டோனுக்கும் ஒர்க் பண்ணி காட்டுவோம், மீடியம் ஸ்கின் டோன் இருக்கும், எக்ஸ்ட்ரீம் டீப் ஸ்கின் டோனுக்கும் வந்து ஒர்க் பண்ணி காட்டுவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்கின் டோனுக்கு எப்படி ஒர்க் பண்ணுறது, ஸ்கின் டைப்க்கு எப்படி ஒர்க் பண்ணுறது, பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி எப்படி ஒர்க் பண்ணுறது, ஸோ அதே மாதிரி அவங்க அவங்க என்ன மாதிரி லுக் கேட்குறாங்களோ அதை எப்படி அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணி கொடுக்கறது. ஸோ இதே மாதிரி தான் ஹேர்லையும், ஷார்ட் ஹேரில், லாங் ஹேரில் அண்ட் ஃபோர்ஹெட் பெருசாக இருக்கிறவங்களுக்கு எப்படி வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணலாம், ஹேர் ப்ரிப்பரேஷன், அதுக்கான ப்ராடக்ட், இது எல்லாமே கற்றுப்பீங்க ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸோட. ஸோ இங்கே ப்ராக்டிஸ் செஷனுக்கு தேவையான 99% ப்ராடக்ட் ஹேருக்கும் சரி மேக்கப்புக்கும் சரி நாங்களே வந்து உங்களுக்காக ப்ரொவைட் பண்ணிடுறோம். மேக்கப் ஹேர் ஸ்டைல் மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக என்னென்ன வருது அப்படின்னா 10 சாரி ட்ரேப் வருது. ஹேர் ஸ்டைல் அஃப்கோர்ஸ் உங்களுக்கு 20 சொல்லி கொடுத்துட்றோம். ஸோ சாரி ட்ரேப்பில் வந்து 10 சாரி ட்ரேப் வருது, ஃப்ளார் மேக்கிங் வருது, மெஹந்தி வருது, நெயில் ஆர்ட் வருது, பேசிக் டு அட்வான்ஸ் பியூட்டிஷியன் வருது. ஸோ இதெல்லாமே அடிஷ்னலாக கவர் பண்ணுறோம். ஸோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரே வேலையை தெரிஞ்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுறதை விட அது ரிலேட்டடாக இந்த மாதிரி நிறைய ஒர்க் தெரிஞ்சுட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஸோ எல்லாத்துலேயும் நம்ம வந்து ஒரு பிஸ்னஸாக இன்கம் பார்க்க முடியும். ஒன்று கொஞ்சம் டவுன் ஆனாலும் இன்னொன்று வச்சு அதை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ண முடியும். ஸோ அதனால தான் நம்ம ஸ்டூடெண்ட்க்கு மோஸ்ட்லி இது எல்லாமே கவர் பண்ணுறோம். நீங்கள் இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடிஷ்னல் காம்ப்ளிமெண்ட்ரி பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா இங்கே ஹாஸ்டலுக்கு அந்த ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நாங்களே வந்து பே பண்ணிடுறோம். அதுலேயே உங்களுக்கு ஃபுட்டும் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடுது. இது போக போர்ட்ஃபோலியோக்கு மாடல் மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு தேவையான காஸ்டியூம், ஜுவல்லரி, அன்னைக்கு தேவையான professional makeup products, photo shoot, இது எல்லாமே நாங்களே ப்ரொவைட் பண்ணுறோம். முக்கியமாக ஒரு பிஸ்னஸ் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அதை எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு டவுட்டாக இருக்கும். அதையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ என்னோட இந்த 12 இயர்ஸ் ஜேர்னியில் நான் என்னென்ன லேர்ன் பண்ணியிருக்கேன், என்னென்ன ஸ்ட்ரகிள் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி எப்படி இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் சோஷியல் மீடியாவை எப்படி ஹேண்டில் பண்றேன், அதுலேருந்து எப்படி பிஸ்னஸ் கொண்டு வரோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் என்ன ஃபாலோ பண்றேனோ அது எல்லாமே உங்களுக்கு, அதாவது என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் வந்து டீச் பண்றேன் லைவாகவும் ப்ராக்டிக்கலாகவும். ஸோ நிறைய ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ் இருக்கிறதுனால 1 மந்த்தில் நீங்கள் கம்ப்ளீட்டாக இந்த கோர்ஸை முடிக்க முடியும். அண்ட் இங்கே உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் சர்டிஃபிகேட் வந்து நான் கோர்ஸோட ஃபைனலில் கொடுக்குறேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க உடனே இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்க. இன்னும் ரெண்டே ரெண்டு சீட் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு.